குறித்து கிறிஸ்தவர்களிடையே நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. ஒரு கிறிஸ்தவ கல்லறை வழியாக எப்போதாவது நடந்து சென்றிருப்பீர்கள். நீங்கள் குழப்பமடைந்திருக்கலாம். கல்லறையில் எழுதியிருந்ததை படித்திருக்கலாம். அன்பு தாய் உயிர்த்தெழுதலுக்கு காத்திருந்து சமாதானத்தில் இளைப்பாறுகிறார்கள் என்று எழுதியிருக்கும். இரண்டு கல்லறைகள் தள்ளிப்போனால் எங்கள் அன்பு அம்மா பொர்தன வீதிகளில் உலவுகிறார்கள் என்று எழுதியிருக்கும். அவர்கள் இளைப்பாறி உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கிறார்களா, பொற்தள வீதிகளில் உலவுகிறார்களா? ஜனங்கள் குழம்பியிருக்கிறார்கள். இப்போது இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம் என்று வேதம் சொல்லவில்லையா? ஆம். நீங்கள் ஒரு விசுவாசி. நீங்கள் மரித்துவிட்டால் உங்கள் அடுத்த நனவான சிந்தனை இது ஒரு கண் இமைப்பது போல் தோன்றும். இது தேவனின் பிரசன்னமாகவும் நீதிமான்களின் உயிர்த்தெழுதலாகவும் இருக்கும். அவர்கள் இப்போது அங்கு இல்லை. ஏனென்றால் உயிர்த்தெழுதல் நடக்கவில்லை, நியாய தீர்ப்பு நடக்கவில்லை. உண்மையில் மரித்தவர்கள் உயிர்த்தெழுதல் வரை இளைப்பாறுகிறார்கள் என்று வேதத்தில் தெளிவாக இருக்கிறது. ஆனால் தூங்குகிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது.